இன்றைய வசனம் ஏசாயா 54வது அதிகாரம் 13வது வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். இந்த வசனத்தின்படி நாம் பார்த்தோமானால், ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என் பிள்ளைகள் இன்னும் கர்த்தரை அறிந்து கொள்ளவில்லையே, என் குடும்பங்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லையே என்று கூட நீங்கள் கவலைப்படுகிறீர்களோ? கர்த்தர் நிச்சயம் உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளையும் நிச்சயமா ரட்சித்து அவருடைய அன்பை அறிந்து கொள்ள கிருபை தருவார், சமாதானம் தருவார். வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எல்லாருக்கும் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து கர்த்தருடைய பிள்ளைகளாக மாற்றுவதுதான் அவருடைய சித்தம், கர்த்தருடைய விருப்பம். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அப்படியாக உங்களுடைய குடும்பத்தின் அத்தனை பேரும் அப்படியாக ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை தருவார். அன்றைக்கு நோவாவுக்கும் அவருடைய சந்ததிக்கும் பாதுகாப்பின் உடன்படிக்கை கர்த்தர் கொடுத்து நோவாவையும் அவருடைய குடும்பத்தின் பிள்ளைகளையும் பேழைக்குள்ளே பாதுகாத்தார். அப்படியானால் உங்கள் குடும்பத்தின் உங்களுடைய பிள்ளைகள் ஒருவேளை ரட்சிக்கப்படுவது மட்டுமல்ல, அபிஷேகிக்கப்படுவது மட்டுமல்ல, நித்தியத்திலும் கூட அவர்கள் மகிமையை காண வேண்டும். நீங்களும் ஒவ்வொரு நாளும் கூட பிள்ளைகளுக்காக ஜெபிங்கள். உங்கள் குடும்பங்களுக்காக, ரட்சிக்கப்படாத குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. இன்றைக்கு ஒருவேளை பிள்ளைகள் எங்களுக்கு கீழ்ப்படிவதே இல்லை, கர்த்தரை தேடுவதே இல்லை, ஆலயத்துக்கு நாங்க குடும்பமா போகணும்னு நினைக்கிறோம், ஆனா பிள்ளைகள் அவங்க இஷ்டம் போல போயிடுறாங்க, எங்களோட வருவதே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கலங்குகின்றீர்களோ? கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை மாற்றுவார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோட பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிங்க. நீங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஜெபித்து கொண்டே இருங்க. ஒருவேளை உங்க குடும்பத்துல யாராவது ஒருவர் இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ, அவர்களுக்காக கூட நீங்கள் சோர்ந்து போகாம நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயமாய் சந்திப்பார். முழு குடும்பமாய் ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாற்றுவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தருவார். குடும்பத்தின் நபருக்காக நீங்கள் கர்த்தரிடம் ஜெபிப்பதில் நீங்க சோர்ந்து போகாதீங்க. இத்தனை நாட்களும் நான் ஜெபித்து விட்டேன், இன்னும் எனக்கு பதில் வரல அப்படின்னு சொல்லி நீங்க கலங்குறீங்களோ? கலங்காதீங்க. கர்த்தருடைய வேலை ஒன்று இருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாய் சந்திப்பார். அவர்களையும் அவருடைய கர்த்தருடைய அன்பை அறிந்து கொள்ள, முழு குடும்பமாய் கர்த்தரை சேவிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். எதை குறித்தும் நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறது அல்லவா? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும், எத்தனை பிள்ளைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் கூட, அத்தனை பிள்ளைகளின் மூலமாய் பெற்றோர்களாகி உங்களுக்கு கர்த்தர் பெரிய ஒரு சமாதானத்தை தருவார், ஒரு சந்தோஷத்தை தருவார். இந்த ஆண்டிலும் கூட ஒருவேளை இத்தனை ஆண்டுகளும் கூட அந்த ரட்சிப்பின் அனுபவம் இல்லாமல் ஏதோ ஒரு பிள்ளைகள் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜெபித்து கொண்டே இருப்பதனால அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்து கர்த்தர் இந்த ஆண்டிலும் கூட பிள்ளைகளின் மூலமாய் உங்களுக்கு சமாதானத்தை தந்து, சந்தோஷத்தை தந்து, முழு குடும்பமாய் உங்களை வாழ வைத்து கர்த்தருடைய அன்பை ருசிக்க செய்வார், கர்த்தரை துதிக்க செய்வார். பிரியமானவர்களே, அது நிமித்தம் பெற்றோர்களாகி உங்களுக்கு பெரிய சமாதானமும் சந்தோஷமும் உங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கை, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே உங்களுக்கு உண்டாயிருக்கும். பிரியமானவர்களே, ஏசாயா சொன்னது, ஏசாயா 8:18 கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமா இருக்கிற இஸ்ரவேலின் கர்த்தராலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படியானால் அடையாளங்களாக அற்புதங்களாக உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்திலே மாற்றுவார். உங்கள் குடும்பமாய் உங்களை சாட்சியாய் உயர்த்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. அந்த வேளையிலும் கூட ஆண்டவரை வாசித்த அந்த வசனத்தின்படியாக உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படியாக ஏசப்பா அந்த வேளையிலும் கூட எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய பிள்ளைகளுடைய கீழ்ப்படியாமையை நிமித்தம் ஒருவேளை சமாதானத்தை இழந்து தவித்து கொண்டு இருக்கலாம். இப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஜெபத்தைக்கும் நீங்க பதில் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா அந்த பிள்ளைகளின் மூலமாய் இந்த ஆண்டிலும் கூட இந்த பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய சமாதானம், குடும்பத்திலே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய போதிப்பினால பிள்ளைகள் வளர்க்கப்படுவதற்கு என் தேவன் கிருபை தாங்க. பிள்ளைகள் கீழ்ப்படிதல் உள்ள ஒரு பிள்ளைகளாக பெற்றோர்களுக்கு ஆண்டவரே அப்பா செவி சாய்த்து கீழ்ப்படிதல் உள்ள ஒரு பிள்ளைகளாக வாழ ஆண்டவரே நீங்க கிருபை தரும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா எல்லாவற்றிலும் நீங்க பிள்ளைகளை போதித்து நடத்துங்க. பெற்றோர்களுடைய கண்ணீரை எல்லாம் கவலைகளை எல்லாம் நீங்க மாற்றி போடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை நிமித்தம் இருக்கிற பாரங்கள், சுமைகள், கண்ணீர்கள், பிள்ளைகளுடைய கீழ்ப்படிதல் இல்லாத அந்த தன்மையை நிமித்தம் பெற்றோர்கள் வடிக்கிற கண்ணீர்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு முழு குடும்பமாய் முழுமையான உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு உம்முடைய தேவ சமாதானத்தை குடும்பத்தின் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நீங்க கிருபை தாங்கப்பா. ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது போல நானும் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சேனைகளின் கர்த்தராகிய தேவனாலே அடையாளங்களாக அற்புதங்களாக இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் அவர்களுடைய வாழ்கின்ற அந்த இடங்களிலே சுற்றிலும் இருக்கிற மக்களுக்கு மத்தியிலே ஆண்டவரே அப்பா அநேக குடும்பங்களுக்கு மத்தியிலே சாட்சியாக அந்த பிள்ளைகளை அடையாளங்களாக பிள்ளைகளை வைக்கும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. சத்துருடைய திட்டங்களை எல்லாம் நீங்க முறியடித்து போட்டு தேவ சமாதானம் இந்த குடும்பத்தை ஆளுகை செய்யட்டும். ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.